SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு நான் பாடக்கூடிய பாடல் மலையோரம் வீசும் காத்து, அந்த சாங் தான் பாட போகிறேன். திரைப்படம் பாடு நிலாவே, இசை இளையராஜா, பாடியவர் SP Balasubramaniam. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. வான் பறந்த பூஞ்சிட்டு நான் பிடிக்க வாராதா, கல்லிருக்கும் ரோசா பூ கை கலக்க கூடாதா, ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல் நானா தொட ஆகாத ஆனா. உள்மூச்சை வாங்கினேனே முள் மீது தூங்கினேனே, இல்லாத பாரம் எல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே, நிலாவ நாளும் தேடும் வானம் நான். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. குத்தாலத்து தென்னருவி சித்தாடதான் கட்டாதா, சித்தாடைய கட்டிய கையில் வந்து கிட்டாதா, ஆத்தோரம் நானும் பூங்காத்தோடு ஆட, ஆவாரம் பூவில் அது தேவாரம் பாட, இங்கே நான் காத்திருக்க என் பார்வை பூத்திருக்க, எங்கேயோ நீ இருந்து என் மீது போர் தொடுக்க, கொல்லாதே பாவம் இந்த ஜீவன்தான். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.